இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 18. யாரடி பாஸ்கர் என்று விசாரித்தபடியே அதிமதுரன் தேன்விழி அறைக்குள் தூக்கி சென்று படுக்கையில் படுக்க வைக்க அவன் கண்ணில் அங்கு திறந்திருந்த லைப்ரரி அறைப்பட்டது. நான் வாங்கி வச்சிருந்ததை தான் எடுத்து குடிச்சியாடி என்றான். அவள் அதற்கு பதில் கூறாது திரு திருவென்று விழிக்க அவளின் கள்ளம் நிறைந்த பார்வையில் திடுக்கிட்டவன் என்னடி பண்ண என்றவன் உடனே லைப்ரரி அறைக்குள் சென்று அங்கிருந்த மதுபான பாட்டில்களை பார்க்க அனைத்தும் அவன் வைத்திருந்தபடியே சிறிதும் மாற்றமின்றி இருக்க தன் புருவத்தை சொருக்கியவன் எதை வாங்கி குடிச்சாவ என்று பதறி திரும்ப அங்கு தேன்விழி சிரித்தபடியே சுவற்றில் சாய்ந்து நின்று இருந்தாள். முதல் முறை அவள் சிரித்து அவன் இன்றுதான் பார்க்கிறான். பால் பற்கள் நிறைந்த குழந்தையின் சிரிப்பைப் போல இருந்தது அவளின் சிரிப்பு. என்ன வேது பையா, நீ கண்டுபிடிக்கல தானே என்றாள். என்ன தடி கண்டுபிடிக்கணும், என்னெல்லாம் பண்ண என்றான் அவன் தன் தலையில் கை வைக்காத குறையாக. அஸ்கு புஸ்கு, நீ கண்டுபிடிக்க கூடாதுன்னு தானே எல்லாம் பண்ண என்று அவன் அருகே வந்து அவன் மேல் சாய்ந்து நின்றவள் அதில் இருந்த ஒரு பாட்டிலை தூக்கி, ஏதோ இந்த பாட்டில இருக்கிறத தான் குடிச்சேன், பார்க்க ரொம்ப அழகா இருக்குதுன்னு எடுத்து கடைசியில ஏமாந்துட்டேன்டா என்றாள். அதை அவள் கையிலிருந்து வாங்கிய அதிமதுரன் அப்படி முழுசா இருக்கேடி என்று பார்க்க, நான் குடிச்சதை நீ கண்டுபிடிக்க கூடாதுன்னு பாதி மட்டும் டம்ளர்ல ஊத்தி வச்சுட்டு இதுல திரும்ப தண்ணி ஊத்தி வச்சுட்டேன், எப்படி என் ஐடியா என்றாள். அடிப்பாவி, இவ்வளோ பெரிய ஃப்ராடா நீ, பாதி பாட்டில் டக்கில ரொம்ப அதிகண்டி என்று அவன் அதை கீழே வைக்க, நான் அடிப்பாவி இல்லடா அப்பாவி, ஏற்கனவே நீயும் அப்படித்தான் குடிச்சு குடிச்சு தண்ணி ஊத்தி வச்சிருந்த போல, பாரு எனக்கு போதையே ஏறல இந்த ஷக்கீலாவை குடிச்சு என்றாள். ஷக்கீலாவா, டக்கிலாடி என்றவன், நான் வாங்கிட்டு வந்து வெச்சதோட சரிடி, இதுவரை திறந்து ஸ்மெல் கூட பண்ணி பார்த்ததில்ல, என்னையும் உன் கூட சேர்க்கிறியா என்று கூற, இனியும் அப்படியே இருடா, தொண்டை வயிறெல்லாம் திகு திகுன்னு எரியுது, நல்லாவே இல்லை, கை காலெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்றவள், வயிறு வலிக்குது என்று வயிற்றை பற்றி கொள்ள, ஆ ஷிட் என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டவன், சாரிடி சாரி, இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சது ஏன் தப்புதான் என்றவன், வா என்று அவளை அறைக்குள் மீண்டும் அழைத்து சென்றவன் தன் பையில் இருந்த அலைபேசியை எடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று விடுவிடுவென்று பார்த்தான். முதல் வேளையாக அவளின் நாடி துடிப்பையும் உடல் வெப்பநிலையையும் பார்த்து அது சாதாரணமாகவே இருப்பதில் நிம்மதி அடைந்து, ரொம்ப வலிக்குதாடி, ஹாஸ்பிட்டல் போயிடலாமா என்று அவளின் வயிற்றை உடைக்கு மேலாகவே மெல்ல தடவி விட, கூசுதுடா, கையை எடு என்றவள் அவன் கையை பற்றி கொள்ள, நீதானே வலிக்குதுன்னு சொன்ன, சரி என் கூட வா என்றவன் அவளை தூக்கி சென்று சமையலறை மேடையில் அமர வைத்து இளநீரை வெட்டி அதில் ஐஸ் கட்டிகளை போட்டு அவளை மெல்ல குடிக்க வைக்க தொண்டை மற்றும் வயிற்று எரிச்சலில் இருந்தவளுக்கு இதமாக இருந்தது. பாதி மட்டும் குடித்தவள் நோ பிளேஸ்டா என்று நிறுத்தி கொள்ள, கொஞ்சம் கொஞ்சமா குடிடி, அப்பதான் ஆல்கஹால் உடம்ப விட்டு போகும் என்று அவளை வற்புறுத்தி மேலும் கொஞ்சம் குடிக்க வைக்க, அவ்வளவுதான் என்றவள் ஒற்றை விரலை காட்டி சுச்சு அர்ஜென்ட் என, கடவுளே என இருந்தது அதிமதுரனுக்கு. குளியல் அறைக்குள் அவளை அழைத்து சென்று விட்டவன், முடிச்சிட்டு கூப்பிடுடி என்று வெளியில் ஓடி வந்துவிட, இப்பதான் வயிறு நல்லா இருக்கு என்றபடியே அவள் வெளியே வர, நீயே ஏண்டி வந்த, எங்கே விழுந்து வைக்க போற என்று அவளை படுக்கைக்கு அழைத்து சென்று தூங்கு என்று படுக்க வைக்க கண்களை மூடிக்கொண்டு தூங்க ஆரம்பித்துவிட, அப்பாடா என்று அதிமதுரன் ஒரு பெருமூச்சை வெளியிட மறுகணமே தன் கண்களை முழுவதுமாக திறந்து அவனை பார்த்த தேன்விழி, டேய் வேதாந்த், நீயா? எதுக்குடா திரும்ப திரும்ப வர என்று அதிர்ச்சியாக எழுந்து அமர்ந்து கொள்ள, மறுபடியும் முதலிலிருந்தா என்று பார்த்த அதிமதுரன், எங்க வராம வேற எங்கடி நான் போறது, நல்ல வேளை வந்தேன்னு நினை என்றவனுக்கு அவள் முன்பு கூறியது ஞாபகத்திற்கு வர, பாஸ்கர் யாரு தேன்விழி என்றான் தன் இடையில் இருந்த பெல்ட்டை கழற்றி விட்டு சட்டை பட்டன்களையும் விடுவித்தபடி. அவனை தெரியாதா உனக்கு? அவன்தான் எங்க அம்மா எனக்கு பார்த்த நல்ல பணக்கார மாப்பிள்ளை என்றாள். அவனை அதிமதுரன் பார்க்கவில்லையே தவிர அவன் பேசியவை அனைத்தையும் கேட்டிருந்தானே, அவையெல்லாம் அதிமதுரனுக்கு ஞாபகத்திற்கு வந்துவிட, அந்த ராஸ்கலுக்கு என்னவா இப்ப, என்ன சொன்னாவன், அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு நீ குடிச்சியாடி என்று அவள் அருகே அவன் அமர்ந்து கொள்ள, ஆமா என்றவளுக்கு மீண்டும் நடந்தது அனைத்தும் ஞாபகத்திற்கு வந்துவிட, இந்த உலகம் எனக்கானது இல்ல வேதாந்த் என்றவள் மீண்டும் அழ ஆரம்பித்துவிட, ஏ தேன்விழி, என்னடி இது, அவனுக்காகெல்லாம் போயிட்டு நீ அழலாமா? அவன் என்ன சொன்னான்னு சொல்லு, நாம அவனை அழ வைக்கலாம் என்று அவளின் கண்களை துடைத்துவிட உதட்டை பிதுக்கியவள், நான் ரொம்ப திமிர் பிடிச்சவளாம், அதனால கடைசி வரைக்கும் பிச்சைக்காரியாதான் இந்த மாதிரி லோ லெவல் வேலையில இருப்பேனா, எனக்கு நல்லது எதுவுமே நடக்காதான், நான் உன் லெவலுக்கெல்லாம் அழகே இல்லையாம், அதனால தான் நான் இன்னும் பிரெக்னன்ட் ஆகலையாம், அவன் பேச்சு கேட்டிருந்தா இந்நேரம் ராணி மாதிரி என்ன வச்சிருந்திருப்பானா என்று அவள் அடுக்கிக் கொண்டே போக, ஷிட், அந்த ராஸ்கல் அப்படியா சொன்னா? அவனை அங்கேயே போட்டு நாலு மிதி மிதிச்சிட்டு வராம இங்க எதுக்கடி வந்து அழுதுட்டு இருக்க, ஸ்டூபிட் என்று அதிமதுரன் பாஸ்கர் மீது வந்த கோபத்தில் தேன்விழியை திட்ட, பாத்தியா அவன் சொன்ன மாதிரியே என்ன திட்டுற என்று அதற்கும் அழ, அச்சோ, நான் உன்னை திட்டலடி, அழாத அழாத என்றான். திட்டலையா? அப்போ கொஞ்சம் நம்புற என்றாள். எனது கொஞ்சணுமா என்று அவளை பார்த்தவன் அவள் அழுது கொண்டே இருப்பதில், என் செல்ல குட்டி, என் புஜ்ஜு குட்டி, என் அம்மு குட்டியில எதுக்கு அவன் அறிவில்லாம பேசுனதுக்கு நீங்க குடிச்சிங்க ரவுடி குட்டி என்று அவன் பொறுமையாக விசாரிக்க, ஏன்னா அவன் சொன்னது எல்லாம் உண்மை என்று கத்தியவள் மொத்தமாக உடைந்து அழ அவளின் குரலில் இருந்த வேதனையில் அதிர்ந்த அதிமதுரன், ஹே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி என்றவன் அவளை தன் மார்புடன் சேர்த்து அணைத்துக் கொள்ள தேன்வழியின் அழுகை நிற்கவே இல்லை. ஏற்கனவே ஒரு மாதிரி மன அழுத்தத்தில் இருந்தவளுக்கு அதனை மேலும் அதிகரிக்கும் விதமாக அவள் புதிதாக வேலை செய்யும் ஈவெண்ட் ஆர்கனைசிங் கம்பெனியில் அவளை இன்று சீமந்த விழாவிற்கு ஏற்பாடுகளை கவனிக்க அனுப்பி வைக்க அங்கு முதலிலேயே அவள் சுலோச்சனாவையும் பாஸ்கரையும் பார்த்து விட்டிருந்தாள். அவனுக்கு கல்யாணம் முடிந்திருந்ததை அப்பொழுதுதான் அவளுக்கு தெரியும். ஆரம்பத்தில் அவர்கள் வீட்டின் விழாவிற்கு வேலை செய்வதற்கு ஒரு மாதிரி இருக்க, பிறகு நாம நம்ம கம்பெனியோட கிளைண்ட்டுக்காகத்தானே வேலை செய்கிறோம், சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பிடலாம் என்று ஒருவாறு மனதை தேற்றிக்கொண்டு முடிந்த அளவு அவர்களின் கண்ணில் படாதவாறு வேலை செய்து கொண்டிருந்தாள். இருந்தும் விதி அவளை பாஸ்கரின் கண்ணில் காட்டிவிட்டிருந்தது. அவனுக்கு முதலில் அவளை அடையாளமே தெரியவில்லை. ஏற்கனவே ஒரு மாதிரி இயற்கையாகவே அமைந்த செழிப்புடன் இருப்பவள் இப்பொழுதோ அதிமதுரனின் தொடர் கவனிப்பில் பளபளவென்று கொஞ்சம் சதி வைத்து 22 வயதிற்குரிய வனப்புடன் மாறிவிட்டிருக்க அவளின் நீண்ட கூந்தலும் தேனிற விழிகளும் தான் அவளை அவனுக்கு அடையாளம் காட்டியிருந்தன. இங்கு என்ன செய்கிறாள் என்று கவனித்தவனுக்கு அவள் இன்னும் பழைய வேலையிலேயே இருப்பதை பார்த்து ஆச்சரியம். அவளுக்கு அதிமதுரனுடன் திருமணம் முடிந்தது அவனுக்கு தெரியும். அதிமதுரன் யார் என்றும் மொத்தமாக விசாரித்து தெரிந்து கொண்டிருந்தான். அப்படி என்றால் நடந்த திருமணம் சும்மா கண் துடைப்பிற்குத்தான் என்பதை ஒன்றுடன் ஒன்று முடிச்சு போட்டு நொடியில் புரிந்து கொண்டவன் அவளை மொத்தமாக சீண்டி பார்த்து விட்டிருந்தான். ஏற்கனவே மன அளவில் பயங்கர பலகீனமாக இருந்தவள் அவன் பேசியவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டு ஒன்றுமே பதில் பேசாது வந்துவிட்டாள். ஏனோ இன்று முதல் முறை பதில் பேசக்கூட அவளுக்கு தோன்றவில்லை. பயங்கர கோபம் வந்தது அவன் மீது அவளுக்கு. இருந்தும் பேசுபவர்கள் அனைவரிடமும் பதில் பேசுவதனால் ஒன்றும் பயனில்லை என்ற வாழ்க்கை பாடத்தை முதல் முறை உணர்ந்து கொண்டு திரும்பியிருந்தாள். ஆனால் அவன் பேசியவை அனைத்தும் அவளுடைய மனதில் ஆணி அடித்தது போல பதிந்து விட்டிருந்தது. வரும் வழியெல்லாம் ஏதேதோ எண்ணங்கள். பாஸ்கரும் அவள் மனைவியும் ஒன்றாக ஜோடியாக சிரித்தபடி மேடையில் இருந்தவை எல்லாம் கண்முன் வந்து கொண்டே இருக்க, அவனை மறந்து தொலை தேன்வழி, அதையே நினைக்காத, பாவம் அந்த பொண்ணு வேற புள்ளத்தாச்சி, நல்லபடியா குழந்தை பெத்து எடுக்கட்டும், நல்லா இருக்கட்டும் என்று அவளையே அவள் கடிந்து கொள்ள சரியாக அந்நேரம் பார்த்து வளர்மதி அவளுக்கு அழைத்திருந்தார். எப்படி தங்க இருக்க, எங்க இருக்க, சாமி எப்படி இருக்காரு என்று எப்பொழுதும் போல அனைத்தையும் அவர் விசாரிக்க, இப்பதான் ஒரு சீமந்தம் முடிச்சு வீட்டுக்கு போறேன் என்றவள், அம்மா எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு என்று விட்டு ஊருக்கு வருகிறேன் என்று கூற, வளர்மதி, சாமி வந்ததும் அவரையும் கூட்டிட்டு வா தங்கம். ஏற்கனவே தாலி பிரிச்சு கோத்தப்பவே நீங்க தங்கல, அதுக்கப்புறமும் நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ அப்புறம் வரேன் அது இதுன்னு சொல்லி கழிச்சிட்ட. இப்ப ஜோடியா வராம தனியா வந்தா எதுவும் சொல்லுவாங்க தங்கம், ஏற்கனவே உன் அத்தைங்க எப்ப எப்பன்னு இருக்காங்க என்றவர், அம்மா கேக்குறேன்னு கோச்சுக்காத தங்கம், கல்யாணம் முடிஞ்சு 6 மாசம் மேல ஆகுது, தலைக்கு குளிச்சுட்டு தான் இருக்கியா என்று தயங்கி தயங்கி அன்று பார்த்து கேட்டுவிட தேன்விழி எதுவுமே சொல்லவில்லை. அதில் வளர்மதி, சாமி கூட சந்தோஷமாதானே தங்கம் இருக்க என்று விசாரிக்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாதான் இருக்கேன் என்றாள். சரி தங்கம் சந்தோஷம் என்றவர், உன் மாமியார் கூட உன்கிட்ட கேட்க ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு என்கிட்ட தான் ஒரு தடவை இதை கேட்டாங்க என்றவர், மாத்திரையெல்லாம் எதுவும் போடாத தங்கம், குழந்தைய பெத்து எங்ககிட்ட கொடுத்துட்டு நீ சந்தோஷமா இரு, நாங்க வளர்த்து விட்டுடுறோம் என்று மீண்டும் வளர்மதி குழந்தையிலேயே வந்து நிற்க அதிமதுரனிடமிருந்து அவளுக்கு அலைபேசியின் அழைப்பு வர ஆரம்பித்து இருந்தது. சரிம்மா, நான் நாளைக்கு பேசுறேன், அவர்கிட்ட இருந்து போன் வருது, வீடும் வந்துருச்சு என்று வைத்தவள்தான் இவனிடமும் பேசிவிட்டு நேராக அறைக்கு சென்று படுத்து விட்டிருந்தாள். படுக்கையில் தூக்கத்திற்கு பதிலாக ஏதேதோ எண்ணங்கள் வலம் வர அவளுக்கு தலையே வெடிப்பது போல இருந்தது. அதில் அதிமதுரன் அவனின் கஷ்டத்தை போக்க குடிக்கத்தானே செய்கின்றான், நாமும் அதையே குடித்து கொஞ்சம் நேரமாவது சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்தவள் யாருமில்லாத தனிமை கொடுத்த தைரியத்திலும் விரக்தியிலும் எடுத்து குடித்து விட்டாள். அதுவோ அவளை மேலும் மேலும் பலகீனம் செய்ய, ஐயோ இது என்ன வேலையே செய்யல என்று மேலும் மேலும் ஊற்றி குடித்துவிட்டு எவனிடமிருந்து அனைத்தையும் மறைக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அதையெல்லாம் அவனிடமே ஒரு வரி விடாது ஒப்பித்து கொண்டிருந்தாள். ரொம்ப கஷ்டமா இருக்குடா வேதாந்த், எல்லார்கிட்டையும் தினமும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்க என்றாள். அவனின் நெஞ்சில் இருந்து முகத்தை நிமிர்த்தி அவன் முகம் பார்த்து, ஏண்டி நீ சந்தோஷமா இல்லையா? இப்பதான் நல்ல வேலையில இருக்கியே, படிக்கவும் செய்யறல, உடம்பும் ஓகே தானே என்று பொறுமையாக விசாரித்தான். அவளின் பதில் என்னவாக இருக்கும் என்று யூகித்து விட்டிருந்த படபடக்கும் இதயத்துடன் அவளும் அவனை ஏமாற்றாது, ஆமா எல்லாம் தான் இருக்கு, ஆனாலும் நான் நல்லா இல்லடா, என் மனசு கெட்டு போச்சு வேதாந்த் என்றவள் மறுகணமே, அதுக்கு நீதான் காரணம் என்று அவனை போட்டு பட் பட் என்று அடிக்க ஆரம்பிக்க, வலிக்குதுடி நிறுத்துடி என்றவன், நான் என்னடி உன்ன கெடுத்தேன் என்று அவளின் இரண்டு கைகளையும் பிடித்து வைத்துக் கொள்ள, அதுவே உனக்கு தெரியாதா என்றவள், தினமும் காலங்காத்தால விடிஞ்சா போதும் இவ்வளோண்டு ஒரு குட்டி ட்ரௌசரை, அதுவும் இந்த ரம்பாத்தோட நல்லா தெரியுற மாதிரி போட்டுக்கிட்டு வந்து நடுவீட்டுல நின்னு என் மனசை களைச்சிட்ட என்றாள். அதில் அதிர்ந்தவன், ரம்பாத்தோடையா, என்னடி இப்படி சொல்ற என்றான் சங்கடம் கொண்டு. அவள், அது மட்டுமா, இந்த மீச தாடியெல்லாம் கூட உனக்குன்னே செஞ்சு வச்ச மாதிரி கச்சிதமா வளர்ந்திருக்கே என்றவள் அவனுடைய மீசையை முறுக்கி பார்த்து, இந்த சிங்கிள் பொண்ணு சாபம் உன்னை சும்மா விடாது, சரியான ஆள் மயக்கிடானி என்று கூற அவளின் பேச்சில் குடிக்காமலேயே போதை ஏறுவது போல இருந்தது அதிமதுரனுக்கு.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் என்னை முறைச்சு தானே நீ பாப்ப, எப்படி இதையெல்லாம் நோட் பண்ண என்றான் அவளின் மூக்கை பிடித்து மெல்ல ஆட்டி. அவன் கையை தட்டி விட்டவள், அதானே நான் பார்த்தா உனக்கு அப்படிதான் இருக்கும் என்று கிடைத்தது காரணம் என்று அதற்கும் அழ, ஐயோ என்னடி இது, ஒரே நாள இப்படி கிரை பேபியா மாறிட்ட, அழாதடி என்று அவளை சமாதானம் செய்ய அவளின் முகம் முழுவதும் தலைமுடிகள் வந்து அப்பிக் கொண்டிருந்தது. இது வேற என்றவள் அதை மொத்தமாக தூக்கி கொண்டை போட பார்த்தாள். அதுவோ அவளுடைய அவசரத்தில் நிற்காது கழன்று கழன்று வர, பாரு எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, இந்த மூடி கூட நான் நினைக்கிற மாதிரி நிற்க மாட்டேங்குது, ஆனா உனக்கு பாரு அப்படியே இருக்கு, அதுவும் நீ சும்மா ஒரு பேண்ட் எடுத்து உச்சியில போட்டுக்கிட்டே இருந்தாலே பார்க்க எவ்வளோ நல்லா இருக்கு என்று அதற்கும் அழ, நீ கொஞ்சம் பொறுமையா போடணும்டி என்றவன் அவனே அவள் கூந்தல் மொத்தத்தையும் அள்ளி மெஸ்ஸி வகை கொண்டை போட்டுவிட்டு, பாரு இப்ப எவ்வளவு அம்சமா இருக்க, நீ தான் லக்கி என்றான். போடா புழுகு மூட்டை, நீ பேசுனதையெல்லாம் கேட்டு நான் ஏமாந்தது போதும் என்றவள், டெய்லி நீ எனக்கு சமைச்சு போட்டு போட்டு என்னை மயக்கிட்ட, அதே டெய்லி நான் உனக்கு சமைச்சு போடும்போது நீ எனக்கு மயங்கல என்றாள் சோகமாக. அதில் அவ்வளவு நேரமும் வருத்தத்தில் இருந்த அதிமதுரனுக்கு சிரிப்பு வரும் போல ஆனது. அதிமதுரன், தினமும் நீ கொடுக்கறத சாப்பிட்டுட்டு நான் மயங்கிட்டு தாண்டி இருக்கேன், உனக்கு இதுல மட்டும் சந்தேகமே வேணாம், காட் ப்ராமிஸ் என்றான். அதில் தேன்விழியின் கண்களில் அத்தனை வேதனைகளை தாண்டி மின்னல் வெட்டியது. உண்மையாவா சொல்ற என்றாள் ஆர்வமாக. அவள் கேட்கும் விதம் புரிய சுதாரித்த அதிமதுரன், உன்னை போயிட்டு யாருக்காச்சும் பிடிக்காமல் போகுமா தேன்விழி என்றான் கழுவும் மீனில் நழுவும் மீனாக. அதில் பொய் சொல்ற, என்னை யாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது, நீ கூட பாவம் அடிபட்டு கிடக்கிறான்னு தானே பாத்துக்கிட்ட என்றவள் மேலும், நீ ஏன் அன்னைக்கு என்னை காப்பாத்துன, அப்படியே விட்டுட்டு இருந்தனா ஒரு அரை மணி நேரத்திலோ ஒரு மணி நேரத்திலோ நிம்மதியா போய் சேர்ந்துட்டு இருப்பேனே என்று கேட்க, அடி வாங்க போற தேன்விழி நீ என்றவன், அடிபட்டு இருக்க எல்லாரையுமே வாடி நான் பாத்துக்கிறேன், அப்படியே பாத்துக்கணும்னாலும் ஆளை போட்டு பணம் கொடுத்து பாத்துக்க போறேன், உன்னை பிடிக்காமலா கிடைச்ச ஃப்ளைட்டை பிடிச்சு எக்கனாமிக் கிளாஸ்ல ஓடி வந்தேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டி என்றவனுக்கு அவன் அவளுக்காக கூறிய காரணங்களே ஆச்சரியத்தை தர, தேன்விழி, நீ சொல்ற மாதிரி தான் நானும் நினைச்சேன், ஆனா திடீர்னு நீ தான் மது my love my ஒய்ஃப்னு வந்து என் பிஞ்சு மனசை உடைச்சிட்ட என்றாள் மீண்டும் அந்நினைவில் முகம் கசங்கி அழுதபடியே. அதில் அத்தனை நேரமும் இருந்த இலக்கம் அதிமதுரனின் உடலை விட்டு சென்று அவனை மீண்டும் மெருக வைத்தது. தேன்விழிக்கோ அவளுடைய நிலையை அவளுக்கு தெரியாதிருக்க எங்கிருந்த அதிமதுரனின் மாற்றம் தெரிய போகிறது. தேன்விழி மேலும், அன்னைக்கு எப்படி அழுதுன்னு தெரியுமாடா, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த நாள் வரையுமே நான் எதுவும் நினைச்சது இல்லை. ஆனா அதுக்கு அப்புறம்ல இருந்து தான் நீ என்னத்தான் பார்க்கணும், என் கூடவே இருக்கணும்னெல்லாம் தோண ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் நீ மதுமானெல்லாம் பேசினது எனக்கு பிடிக்கவே இல்லை. செம வயித்தெரிச்சல் ஆயிடுச்சு. அப்படியே உன்னை தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருந்துச்சு. தப்பு தான் நான் அப்படி நினைக்கிறது, ஆனாலும் நினைக்கிறேனே, என்ன பண்றது?
அதுவும் இந்த 5 நாளா உன்னை பார்க்காம செத்துடலாம் போல இருந்துச்சு. கமலி அக்கா கிட்ட போனை வாங்கி வீடியோ கால் பண்ணலாம்னு கூட இருந்துச்சு. ஆனா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு தப்பா நினைச்சுப்பேன்னு பண்ணல. ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் உன்னை மயக்க பாக்குறேன்னு எதுவும் நீ சொல்லிட்டா என்ன பண்றது என்று கேட்க, அவள் கூறியதை கேட்ட அதிமதுரனுக்கு கண்களை கலங்கிவிட்டன. அவள் முகத்தை தன் இரு கரங்களிலும் தாங்கியவன், நீ ஏண்டி முதலையே வந்து என்ன கல்யாணம் செய்துக்கல என்று அவனை மீறி கேட்டிருந்தான். தேன்விழி, உன்னை முன்னவே தெரிஞ்சிருந்தா அப்பவே வந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேண்டா. இப்ப என்ன பண்றது, நீ பாட்டுக்கும் அவசரப்பட்டு மதுவை கட்டிக்கிட்ட என்றவள், உனக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிச்சும் இருந்திருக்கு. எப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசுற, என்ன மட்டும் ஏதோ பேண்ட்டுக்குள்ள குழவி புகுந்த மாதிரி தேன்விழி தேன்விழின்னு கத்துவ என்றவள், அந்த அக்கா கூட அஜால் குஜாலா எல்லாம் இருந்திருப்பல்ல, நினைக்க நினைக்க அழுகையா வருது வேதாந்த் என்று தன் மனதில் இருந்ததை அப்படியே அவள் கூறிவிட்டு, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான கல்யாணம் என்று முகத்தை மூடிக்கொண்டு மீண்டும் அழ அதிமதுரன் அவளின் அவ்வார்த்தைகளில் அப்படியே உறைந்து போனான். இரண்டாவது திருமணம் என்பது ஒன்றும் அவ்வளவு எளிது இல்லையே. இவை அனைத்தையும் கடந்துதானே வந்தாக வேண்டும். எந்த அளவிற்கு அவளின் மனம் ஒரு புறம் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றது என்பது புரிய அவள் அழுவதை தாங்க முடியாது. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை தேன்வழி, என்ன நம்பு என்றவன் அவளை தன் நெஞ்சுடன் சேர்த்து மீண்டும் அணைத்து கொள்ள, நான் நினைக்கிற மாதிரி எது இல்லை என்றாள். அது வந்து நாங்க ரெண்டு பேரும் இன்டிமேட்டா இருந்ததில்லடி என்றான் சிறு குரலில். அவள் அது புரியாது விழிக்க, நானும் உன்ன மாதிரி பிசிக்கலா ஃப்ரெஷ் பீஸ் தாண்டி, இதுவாச்சும் புரியுதா என்று அவள் முகத்தை நிமிர்த்தி கேட்க, அதற்கு அவள், இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்கு, அத்தனை ரொமான்ஸ் கதை புக்கு கரைச்சு குடிச்சிட்டு நீ சும்மாவா இருந்த, எங்க பாரு எனக்கு காது குத்திட்டாங்க என்று காதினை பிடித்து காட்ட அவளை பார்த்து அதிமதுரன் முறைக்க ஆரம்பித்தான். எதையும் எதையும் முடிச்சு போட்டு இருக்கா என்று. அதில் அவளோ, ஏண்டா என்னை பார்த்து முறைக்கிற, உனக்கு முறைக்க நான் தான் கிடைச்சனா என்றவள், இந்த கன்னி பொண்ணு சாபம் உன்னை சும்மா விடவே விடாதுடா, அந்த கர்மம் பிடிச்ச லவ் புக்கையெல்லாம் எனக்கு படிக்க கொடுத்து என்னை கெடுத்துட்ட என்றவள், என்ன உனக்கு ஏன் பிடிக்கல என்று மீண்டும் முதலில் இருந்து வர, அடியே எனக்கு காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போலடி, இந்த குடிகாரனுங்களை கட்டிக்கிட்டு அவனுங்க பொண்டாட்டியெல்லாம் எப்படிதான் தினம் தினம் சமாளிக்கிறாங்களோ, ஒரே நாள்ல என் மூளையை போட்டு கசக்கிட்ட ஃபீலிங், சோ டயர்ட் என்றவன், கடைசியா சொல்றேன்டி, எனக்கு உன்னை பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும், வா தூங்கலாம் என்று அழைக்க, தேன்விழி, அப்ப நீ என்ன டிஸ்லைக் பண்ணலையாடா என்றாள். நீ என்ன யூடியூப் சேனலாடி டிஸ்லைக் பண்ண என்றவன், ஆமா நான் உன்னை லைக் பண்றேன், சப்ஸ்கிரைப் பண்றேன், வாட்ச் பண்றேன், கமெண்ட் பண்றேன், இன்னும் வேற என்ன பண்ணணும் என்று கேட்க, இதையெல்லாம் நீ பண்றேன்னு ப்ரூஃப் பண்ணணும் என்றாள் பட்டென்று. அதில் அதிமதுரன், ஏண்டி உன்கிட்ட லைக் டிஸ்லைக் ஆப்ஷனா இருக்கு, நான் ப்ரெஸ் பண்ணி ப்ரூஃப் பண்ண என்று கேட்க, எஸ், இங்கே இருக்கு என்றவள் தன் கன்னத்தை திருப்பி அவனிடம் காட்டினாள். அதில் ஒரு கணம் தடுமாறியவன் அவளின் கன்னத்தில் லேசாக ஒரு தட்டு தட்டி, வா தூங்கலாம், மணி ரொம்ப ஆயிடுச்சு என்று தன் மீது சாய்ந்திருந்தவளை நகர்த்திவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்து கொள்ள பார்க்க, பாத்தியா விட்டுட்டு போற பாத்தியா, நான் தான் அப்பவே சொன்னேனே என்றாள் கண்களில் நீரை வைத்து கொண்டு. காட் என்றவன், இப்போ ப்ரூஃப் பண்ண சொல்லிட்டு நாளைக்கு என்னை புரட்டி போட்டு அடிப்படி, ஸோ நாளைக்கு நம்ம இதை பற்றி பேசலாமே என்று அவன் படுகையிலிருந்து இறங்க பார்க்க, மறுகணம் அவன் கொஞ்சமும் எதிர்பாராத விதமாக அவன் மடியில் ஏறி அமர்ந்திருந்தாள் தேன்விழி. அதெல்லாம் நான் உன்னை அடிக்க மாட்டேன்டா வேது பையா, நீ தான் என் பட்டு தங்கமாச்சே என்று அவனை தன் மார்புடன் சேர்த்து அவள் அணைத்து கொள்ள அதிமதுரனுக்கு உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரை கூசி சிலிர்த்தது. சீக்கிரம் ப்ரூஃப் பண்ணு என்றாள் தேன்விழி அவனின் கழுத்தில் கத்தி வைக்காத குறையாக மிரட்டி. இருடி, எனக்கே மயக்கம் வர மாதிரி இருக்கு என்றவன் அவளின் அணைப்பிலிருந்து வெளிவந்து அவளின் முகம் பார்க்க, அத்தனை காதலை கண்களில் தேக்கி வைத்துக் கொண்டிருந்தவள் முகத்தை மட்டும் உர்ரென்று பிடிவாதமாக வைத்துக்கொண்டு அவன் மீது அமர்ந்திருந்தாள். முதல் முறை பெண்ணின் உடல் மென்மையை அவனின் ஆண் தேகம் உணர ஆரம்பித்து இருந்தது. அவளை மேலும் தன்னுடன் சேர்த்து அணைத்து கொள்ள அவன் கரங்களோ துடிதுடிக்க, மிக அருகில் தெரிந்த அவளின் அழுத்தமான பன்னீர் ரோஜா நிற செப்பு இதழ்களில் இருந்த ரேகைகள் அதன் மென்மையையும் அவனை அறிய அழைக்க, மெல்ல அவளை நெருங்கி அவளின் பட்டு கன்னத்தில் பட்டும் படாமல் தன் இதழை அவன் பதிய வைக்க, அவனின் ஹிருதயமோ ஒரு கணம் உறைந்து நின்று அதன் பிறகு அதிர்ந்து துடிக்கத் தொடங்கிவிட்டது. அத்தனை மென்மையாக இருந்தது அவளை தீண்டிய ஸ்பரிசம் அவன் உதடுகளில். மேலும் அவனுக்கு தன் உதடுகளை அவள் கன்னத்தில் அழுத்த வேண்டும் போல இருந்தது. அதில் பயங்கர படபடப்பு. அத்தனை பெரிய ஆண்மகன் அவனுக்குள். எப்படியோ எச்சில் கூட்டி விழுங்கியவன் தான் தன்னிலையை இழப்பதும் தவறு செய்வதும் புரிய பட்டென்று அவளிடம் சரணடைய துடித்த தன் உதடுகளை அவன் பிரித்து கொள்ள, மறுகணம் அவன் கழுத்தை சுற்றி பட்டென்று தன் இரு கரங்களையும் மாலையாக தொடுத்து போட்டு தன் முகம் நோக்கி இழுத்திருந்த தேன்விழி கிசுகிசுப்பான ஹஸ்கி குரலில், என்னடா வேது பையா, முத்தா தராமையே போற, என்ன பிடிச்சிருக்குன்னு பொய் சொன்னியா அப்போ என்று கேள்வி எழுப்ப அவனுக்கு கண்களை கட்டி கொண்டு வந்தது. இருவரின் இதயமும் இடைவேளை என்று ஏதுமின்றி ஒன்றுடன் ஒன்று மோதி ஒரு சேர துடித்து கொண்டு இருக்க, பெண்மையின் மென்மையில் கல் குடித்தவன் நிலையைப் போல் அவன் சித்தம் கலங்கிடத் தொடங்கியிருந்தது. ஐயோ என்ன இது, உடம்பெல்லாம் வேற ஷிவர் ஆகுது. டே அதே மரியாதையா இடத்த காலி பண்ணிடு என்று அவன் மனம் அவனுக்கு அவசர கட்டளையிட உடனே அவன் விலகி ஓடிவிட பார்த்தான். ஆனால் எங்கிருந்து தப்பிப்பது? வேது பையா என்று மீண்டும் அவனை அவள் இழுத்து கொண்டாள். இழுபட்டவன் மிகுந்த சோதனைக்கு தள்ளப்பட்டான். ஹே, கிஸ் கொடுத்துட்டேன்டி விட என்று கரகர குரலில் அவன் அவளுக்கு மட்டும் கேட்கும் வகையில் உரைக்க, பொய் சொல்லாதடா, எனக்கு சத்தமே கேட்கல, எங்க கொடுத்த என்று அவள் குறுக்கு விசாரணை நடத்தி சாட்சி கேட்க குற்றம் புரியாமலேயே அவனுக்கு வியர்க்க ஆரம்பித்து இருந்தது.
எங்க தாண்டி கொடுத்தேன், லைட்டா பிங்க் கலர்ல கூட மாறி இருக்கு பாரு என்றவனின் ஆள்காட்டி விரல் அவள் கன்னத்தில் தான் பதித்த தடயத்தை தொட்டுக்காட்ட, பொய் பொய்யா சொல்றடா வேது பையா, என் வயிற்றுக்குள்ள பட்டாம்பூச்சி ஏன் ஒரு ஈ காக்கா கூட நீ கொடுத்த மொத்தத்துல பறக்கலையேடா என்று கூறி அவள் அவன் வயிற்றில் பில்லியன் பட்டாம்பூச்சிகளை பறக்க செய்ய தன் மடியில் ஜம்பமாய் அமர்ந்து கொண்டிருந்தவள் கொடுத்த அவஸ்தையில் நெளிந்தவன், அதுக்கு நான் என்னடி பண்ணட்டும், பட்டாம்பூச்சியை பிடிச்சு வந்து உன் வயிற்றுக்குள்ள விடவா முடியும்? ரொம்ப சோதிக்கிறடி ஒரு வயசு பையனை என்று தடுமாறியவனின் கண்களில் அவளின் நைட்டு பேண்ட்டுக்கும் டாப்ஸுக்கும் இடையில் பளீரென்று தெரிந்த ஒரு இன்ச்சு பிரதேசம் வேறுபட்டு மேலும் தடுமாறு செய்தது. தன் கண்களை அழுந்த மூடிக்கொண்டவன், கண்ட்ரோல் அதே கண்ட்ரோல் என்றபடி தன் மார்பை தடுமாற விடாது அழுத்தி பிடித்து கொண்டான். இத்தனை நாட்கள் வெறும் தேன்விழியாக அவன் கண்களுக்கு தெரிந்தவள் ஒரு சில நிமிடங்களிலேயே பெண்ணாய் தெரிய ஆரம்பித்துவிட்டு இருந்தாள். அவன் மூளை எழுந்து செல்ல சொல்கிறது, உடல் இப்படியே ஆயுளுக்கும் அமர்ந்தீரு என்கிறது. அவள் மீது அவனுக்கு இருந்த ஒரு கோடி அன்பும் அக்கறையும் பிடித்தமும் இன்று அவன் மீது அடித்த எதிர்பாராத மின்னலில் விருப்பமாக மாறியிருந்தது. அது அவனுக்கே பெரும் அதிர்ச்சியையும் தந்துவிட்டு இருந்தது. அப்பொழுது அவன் மடியில் இருந்து கீழிறங்கி அவனுக்கு எதிரில் படுக்கையில் சமணம் போட்டு தேன்விழி அமர்ந்து கொள்ள, அப்பாடா அவளே போயிட்டா என்று இருந்தது அதிமதுரனுக்கு. ஆனால் அவனை நிம்மதியாக விட விருப்பம் இல்லாத தேன்விழியோ, ஒழுங்கா இப்ப கொடு வேது பையா, நான் ஸ்டெடியா உட்காந்து நோட் பண்றேன், யாரை ஏமாத்த பாக்குறேன், நான் தேன்விழிடா என்றவளின் விரல்கள் இப்பொழுது அவன் பிடரி முடியை அசைய விடாது அழுந்து பற்றி கொள்ள, வாட், இந்த ராங்கி உன்னை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடமாட்டா போலியாதே, நாளைக்கு உனக்கு அடி கன்ஃபார்ம் என்று அவன் மீண்டும் நெருக்கம் தந்த சுகவேதனையில் கண்களை மூடிக்கொள்ள, டேய் வேது பையா, என்னடா உட்காந்துக்கிட்டே தூங்குறியா என்றவள் பட்டென அவன் இரு கண்களுக்குள் தன் விரலை விட்டு திறக்க பார்க்க, ஓ my gosh, நான் தூங்கலடி என்றவன் பட்டென்று அவள் கைகளை தன் கரத்திற்குள் பிடித்து, கண்ணை நோண்டி வெளியே எடுத்துடாதடி என்றபடி மெல்ல தன் கண்களை திறக்க, தேன்விழி தன் கன்னத்தை அவன் புறம் திருப்பி காட்டி தன் தேன் நிற கண்களால் அவனுக்கு அதிகாரமாக முத்தாட கூறி கட்டளையிட்டாள். மறுகணம் அவள் கட்டளையை தன் சிரமேற்றியவன் வார்த்தைகள் ஏதுமின்றி அவள் தாடையை அழுந்த பற்றி மந்திரத்திற்கு கட்டுண்டவன் போல் அவளை நெருங்கி தன் இதழ்களை அவள் கன்னத்தில் பதித்திருந்தான். அதுவும் இம்முறை சற்று அழுந்த. இரண்டாம் முறை ஸ்பரிசித்த அவளின் மென்பஞ்சு கண்ண பொதியினால் அதிமதுரனின் கண்ணிரண்டிலும் முழுக்க அவனை மீறி தேன் குடிக்க ஆசை மேகம் குடியேறியது. இது கண்ணங்களா இல்லை தென்னங்களா, இந்த கண்ணமெல்லாம் உந்தன் சின்னங்களா, இங்கு நான் இருந்தேன் வெறும் மெய்யெழுத்தாக, நீ வந்து சேர்ந்தாய் உயிரெழுத்தாக என்று அவன் மனம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பின்னணியில் மெட்டு போட அதை கலைக்கும் விதமாக தேன்விழி, இன்னும் என்னடா வேது பையா பண்ற, முத்த சத்தமே கேட்கல என்று அவனை துருவ ஆரம்பிக்க, மறுவினாடி அவ்வறையின் அனைத்து சுவர்களிலும் இச்சு என்ற சத்தம் ஒன்றுபட்டு எதிரொலித்திருந்தது. மறுகணம் அவள் காதோறும் அவன் மெல்ல கேட்டுச்சாடி என்று கேட்க அவள், லைட்டா என. என்னது லைட்டாவா என்றவன் மனதில் மீண்டும் கேட்பாளோ என்ற எண்ணம் உதித்து எதிர்பார்ப்பை உண்டு பண்ண அவளோ, சரி சரி நகரு வேதுப்பையா, என் கண்ணை என்ன உனக்கு பில்லோவா, விட்ட படுத்து தூங்கிடுவ போல, உன் மீச ரொம்ப குத்துதுடா என்றபடி அவனை தன்னிடமிருந்து தள்ளிவிட்டவள் அவன் மடியில் படுத்துக்கொண்டு, சீக்கிரம் பாட்டு பாடி என்ன தூங்க வையே என்று அடுத்த வேலையை ஏவத் தொடங்கிவிட சடுதியில் குமரி குழந்தையாக மாறிய கதையாகி போனது. அவள் கேட்காமலேயே குனிந்து அவளின் நெற்றியில் அழுந்த தன் இதழ்களை பதித்து எடுத்த அதிமதுரன், இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டுத்துகிலுடன் அன்னை சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்று அவன் அவனின் பெயருக்கு ஏற்றது போல தேன்மதுர குரலில் 5 வருடங்கள் கழித்து இனிமையாக பாட தேன்விழியின் நெஞ்சம் அப்படியே நெகிழ்ந்து தளர்ந்து போனது. அவளின் கண்கள் இரண்டும் அவனையே அமைதியாக பார்த்து கொண்டு இருக்க, தூங்குடி என்றான் அவளின் முகத்தை மெல்ல நீவிவிட்டு. ம்ஹும் என்று மறுத்தாள் தலையாட்டி. ஏன் என்று அவன் கேட்க, நான் தூங்கிட்டா நீ மறைஞ்சு போயிடுவியே, நான் உன் கூட இதே மாதிரி இருந்துட்டே இருக்கணும் வேது பையா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா, இதே மாதிரி எப்பவும் நீ என் கூட வேணும் என்றாள் கண்கள் கலங்க. நீயே வேண்டான்னு சொன்னாலும் இனி உன்னை விட்டு நான் போக மாட்டேன்டி, எனக்கும் நீ இதே மாதிரி வேணும் என்றான் அதிமதுரன். அப்ப சரி, நான் அதை திரும்ப திரும்ப குடிச்சிட்டே இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரை பிரியாம ஒன்னாவே இருக்கலாம் சரியா என்றாள். அதில் அதிமதுரனின் நெஞ்சில் அப்படி ஒரு வலி. அந்த அளவுக்கு நான் என்னடி பண்ண உனக்கு என்றவன் அவளை அப்படியே அணைத்து கொண்டான். வார்த்தைகளே அவனிடம் இல்லை. மௌனமே அங்கு ஆட்சி செய்ய அவளுக்காக துடிக்கும் அவனின் இதய துடிப்பின் தாளத்தில் தேன்விழி அப்படியே தூங்கி போக அதற்கு பிறகும் அவளை விட்டு அவன் ஒரு வினாடி கூட பிரியவே இல்லை. ஆண் அவன் மனதில் அவள் முதல் சந்திப்பில் கூறிய பொறுக்கி என்ற வார்த்தையும் இரண்டாம் சந்திப்பில் அவள் தொடுத்திருந்த வானவில் நிற மலர் வளையமும் சாபமாக பதிந்திருந்த அவன் எண்ணங்களை மேலெழுப்பி அவனை தன்னிலை இழக்க செய்திருக்க அதன் பலனாக அவன் மடியில் அவளே வரமாக வந்து விழுந்து விட்டாளே. அவள் எதிர்பார்த்த வாழ்க்கை மட்டும் இல்லை இது, அவன் எதிர்பார்த்த வாழ்க்கையும் தான் இது. என்ன அவன் எதிர்பார்த்த ஆள்தான் தவறு. முதல் தடவையில் இருவருமே பாதை மாறி பயணித்திருந்தாலும் இறுதியில் ஒன்றாகவே சேருமிடத்தை அடைந்திருந்தனர். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.